மழை தூரினே இருக்குது. நைட்டு பலத்த மழை இருக்கான்னு தெரியல, ஃபுல்லாக இருட்டின்னு இருக்குது. பார்த்தீங்களா மழை? ஆனால் வண்டி ஓட்ட முடியல, சும்மா சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. கட கட கடன் கையில் உதறுது. அம்மா, எங்கே பள்ளம் எங்கே மேடு, நம்ம தான் வரி கட்டுறோம் வண்டிக்கு, ரோடே சரியில்லை, எங்கே நம்ம ஊந்து வாழ்வோமோன்னு இருக்கு எனக்கு. ஓகே, என்ன பண்ணுறது? அம்மா முருகா, இங்கே காஞ்சிச்சா கலகாய் போட்டுது. ஆடி அடங்கும்.
பாபு கெட்ட வேண்டிட்டு பாபு
என்ன பண்ணிட்டு இருக்க
கெட்ட வேண்டிட்டு
அண்ணாச்சி? டிவி சவுண்டு கொஞ்சம் பண்ணிங்க அண்ணாச்சி, கம்மி. சரி, எனக்கு ஒரு இது தாங்க அண்ணாச்சி, ஒரு வாழைப்பழம் கொடுங்க. எவ்வளோ எடை போட்டு தரீங்களா? இல்லை இந்த வாழைப்பழம் கொடுங்க, இந்த வாழைப்பழம் கொடுங்க.
முப்பத்து முப்பத்து ரூபா.
எவ்வளோ? ஏடா மனசாட்சி இருக்கா? மனசாட்சி இருக்கா? இந்த பழம் ஐம்பது ரூபாவா?
ம்
ஐம்பது ரூபா தட்டா இப்போ உனக்கு இது தரேன், பத்திரம் வச்சுப்பியா?
ஆ
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா தான் நான் சொன்னேன். இந்தா ஐம்பது ரூபா இல்லை, எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். இந்தா பத்து ரூபா கம்மியாக இருக்குது,
பத்து ரூபா கம்மி.
நாற்பது ரூபா இருக்கு. இந்தா.
ம்
ஆ, நாளைக்கு ஒரு பழம் தெரியா? இவங்களுக்கு வேணுமான்னு கேளு. உங்களுக்கு வேணா பழம் வேணா வர சொல்லு, வீட்டுக்கு வர சொல்லு.
வேணும் அல்லப்பணம் வேணும்.
ஆ, காதில் பூ வச்சுன்னு வருவாங்க, அவங்கக்கிட்ட ஒரு பழம் ஐம்பது ரூபான்னு விற்றுரு.
ஆ
என்ன என்ன வித்துறியா? மனசாட்சி இருக்கு. சரி, பாக்கெட்டில் வச்சு அந்த காசு பாக்கெட் இருக்கா? நான் சேர்த்து வச்சுக்கோ. டெய்லி ஒரு பழம் எவ்வளோ? நான் இன்னும் பத்து ரூபா தரணும் உனக்கு. இல்லை எவ்வளோ தரணும்னா உனக்கு?
முப்பத்து
நாற்பது ரூபா தந்துட்டேன், இன்னும் எவ்வளோ தரணும்?
முப்பத்து
நாற்பது தந்துட்டு இன்னும் எவ்வளோ தரணும்?
ம் பத்து.
பத்து. ஆ, உனக்கு வயசு என்ன ஆகுது? டக்குன்னு சொல்லு.
முப்பத்து முப்பத்து முப்பத்து
எனக்கு ஆ இல்லை, எண்பது.
ஏண்டா என்ன முப்பத்து
எனக்கு எண்பது, உனக்கு தொண்ணூறு. எவ்வளோ?
நூறு.
ஆ, நூறு வயசு இருப்பேன், நான் தொண்ணூறு வயசு இருப்பேன். அதுக்கப்புறம் பத்து வருஷம் உன்னை யார் பார்த்துக்கிறது? சரி அண்ணாச்சி, ரொம்ப thanks பழம் கொடுத்ததுக்கு. பழம் சாப்பிட்லாமா? நான் சாப்பிட்டேன். Okay, good night. எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஒரு பழம் ஐம்பது ரூபாவா.
ஒன்று
விருப்பம் உள்ளவங்க சூரியகிட்ட வாங்கிட்டு போங்க. ஓகேவா? குட் நைட் சொல்லிட்டு குட்.
ஒன்று
ஆ, அவங்க அடி தராசு நல்லா இருக்கா அதையும் சொல்கிறேங்க. ஆ, கேட்டுக்கோ ஒரு வாட்டி நல்லா இருக்கான்ட்டு. தராசு விட மாட்டான் உங்களுக்கு daily. Good night.
ஒன்று
Ah, right, okay okay.